இன்றைக்கி நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி கிடைக்கும். ஆமாம், ஒரு கோடி பே அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அப்படி தான் சிலர் ஏமாற்றிருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அதை பற்றின ஒரு டீட்டெயில்டான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. முக்கியமாக இதில் ஏமாற்றப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான கையில் இருந்த சேவிங்ஸை மொத்தமாக கரைச்சிட்டு இப்போ நடுத்தெருவில் நிற்கிறவங்களோட நிலைமையை பற்றின கதையை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டில் இரிடியம் நெட்வொர்க் அப்படின்னு ஒரு நெட்வொர்க் இயங்கிட்டு இருக்கு. இவங்களோட வேலையே சதுரங்க வேட்டை படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனை ஏமாற்றணும் அப்படின்னா அவங்களோட ஆசையை தூண்டணும், அப்போ தான் அவன் வந்து ஈஸியாக ஏமாறுவான் அப்படின்னு சொல்லுவார்ல, அதே ட்ரிக்கை அப்படியே காப்பி அடித்த மாதிரி திரும்பவும் அதே ஸ்டைலில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த கும்பல் அப்படி என்ன தான் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க வேறு வேறு நெட்வொர்க்கில் வேறு வேறு பேர்களில் ஒரு சீக்ரெட்டான சீக்ரெட் ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்லீப்பர் செல் மாதிரி அங்கங்கே இயங்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ கையில் எடுத்திருக்கிற புது ஆயுதம் தான் ரிசர்வ் பேங்க்லேருந்து நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண மனுஷனை ஈஸியாக ஏமாத்துகிற டெக்னிக்கை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இந்த இரிடியம் சம்மந்தமாக மோசடி பண்ணி இது வரைக்கும் முப்பது பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு சிபிசிஐடி போலீஸ். இந்த முப்பது பேர் அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இரிடியம், இந்த இரிடியம் அப்படிங்கிறது வந்து பூமியில் கிடைக்கிற ரொம்ப ரேரான ஒரு மெட்டல். இந்த மெட்டல் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேட்டலைட் மாதிரியான ரொம்ப சயின்ஸ் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிற அந்த மெட்டலோட ப்ராப்பர்ட்டியை தெரிஞ்ச அறிவியல் விஞ்ஞானிகள் மட்டும்தான் இந்த இரிடியத்தை ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். ஒரு சாதாரண பொதுமக்கள் இந்த இரிடியத்தை ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இந்த இரிடியம் மோசடி கும்பல் சொல்கிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இரிடியமோட விலை வந்து ஒரு கிராமே பல லட்சங்கள் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இரிடியத்தை ஒரு சாதாரண, ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் இந்த இரிடியத்தை ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்துக்கு பிறகு கவர்மெண்ட்டே இந்த அறிவியல் பூர்வமான ஆய்வுகளுக்கு மட்டும்தான் இந்த இரிடியத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இரிடியத்தை அதிகபட்சமாக ஒரு மலை மாதிரி இருக்குது, நிறைய கல் மாதிரி எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மோசடி கும்பல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நிறைய பேரை ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஏமாற்ற ஆரம்பித்தவங்க மக்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி கிடைக்கும். அதுக்கு அவங்க எடுத்திருக்கிற ட்ரிக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க்கில் இரிடியம் மோசடி சம்மந்தமாக ஏகப்பட்ட டார்மெண்ட் அக்கௌண்ட் இருக்குது. அந்த டார்மெண்ட் அக்கௌண்ட் அப்படின்னா இப்போ செயல்பாட்டில் இல்லை அந்த அக்கௌண்ட்டு. இப்போ அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ரிட்ரீவ் பண்ணணுன்னா ப்ராசஸிங் சார்ஜாக கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இரிடியம் மோசடி கும்பல் பண்ணுற ஒரு டெக்னிக். இப்படி தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்கிறத புரிஞ்சுங்க. ஒரு ஆறு முக்கியமான டீமாக இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதில் பணத்தை இழந்தவங்க எல்லாருமே வந்து ரிசர்வ் பேங்க்குக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. ஐயா, எங்ககிட்ட இந்த மாதிரி மொத்த காசையும் எடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஈஸியாக பேசி பேசியே மயக்கி காசு ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கிட்ட பணம் போயிருக்கிறதா கம்ப்ளைண்ட் வந்து ரிசர்வ் பேங்க்கோட பேரை பயன்படுத்துனதுனால ஸ்ட்ரெயிட்டாக அவங்க வந்து ரிசர்வ் பேங்க்குக்கே ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அந்த லெட்டரை படித்த ரிசர்வ் பேங்க்கு, நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை, ரிசர்வ் பேங்க்லேருந்து இரிடியம் சம்மந்தமாக நாங்கள் யாரையுமே அப்பாயிண்ட் பண்ணலை, இது பற்றி ஒரு தமிழ்நாடு ஸ்டேட் போலீஸ் வந்து நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் அங்கேருந்து தமிழ்நாடு டிஜிபிக்கு ஒரு மெயில் மூலமாக ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஐயா, உங்கள் ஊரில் இதை மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த கும்பலை ஈஸியாக பிடிக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்குது, நீங்களே அவங்கள பிடிச்சிருங்க, அடுத்து அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலைமையில தான் தமிழ்நாடு போலீஸ் சோதனையை தொடங்குறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, பக்கத்து ஸ்டேட்லேயும் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ஏழு இடங்கள்ல சோதனை பண்ணுறாங்க. அந்த நாற்பத்தி ஏழில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு இடங்கள்ல சோதனையும் பக்கத்து ஸ்டேட்டில் நாலு இடங்கள்லையும் சோதனை பண்ணுறாங்க. இந்த இரிடியம்ன்ற பேரை வச்சுக்கிட்டு இந்த கும்பல் மொத்தமாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இதே வேலையாக இருந்திருக்காங்க. இவங்க பண்ண மோசடி மட்டும் ஆயிரம் கோடி ரூபா இருக்கும் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. இதில் முக்கியமான அந்த சிண்டிகேட்னு சொல்லக்கூடிய ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி தான் இவங்க இந்த நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த டீம் எப்படி வேலை பார்க்குறாங்கன்னா, நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இந்த இரிடியம் சம்மந்தமாக நாங்கள் ரிசர்வ் பேங்க்லேருந்து வரோம், ஸ்டார் ஹோட்டல்ஸுக்கெலாம் கூப்பிட்டு போயிட்டு உங்களுக்கு வந்து அந்த இரிடியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதுவும் சதுரங்க வேட்டை படத்தில் காட்டுற மாதிரி தான். அந்த சதுரங்க வேட்டை படத்தில் ஒருத்தன் வந்து பில்டப்பாக பேசி தள்ளுவான், உண்மையிலே அவனுக்கு ஒன்றுமே இருக்காது, ஃபோனாக பேசி தள்ளுவான். எனக்கு ஒரே ஸ்ட்ரெச்சில் ஐநூறு ஏக்கர் நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி ரியல் எஸ்டேட் புரோக்கர் மாதிரி ஒருத்தனை கூப்பிட்டு வருவாங்க. அதே போல் இப்போவும் நிஜமாவே இந்த கும்பல் ஆறு கும்பலும் தமிழ்நாடு முழுக்க ஜனங்களை ஈஸியாக ஏமாத்துறதுக்கு ஸ்டார் ஹோட்டல்ஸ் கூப்பிட்டு போய் இதுதான் இந்த இரிடியம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற வீடியோலாம் காட்டி ரிசர்வ் பேங்க்கில் அவங்களோட முத்திரைகள்லாம் ஃபேக்காக ரெடி பண்ணி அந்த முத்திரைகளை பயன்படுத்தி தான் உங்களுக்கு நாங்கள் வந்து ரிசர்வ் பேங்க்லேருந்து உங்களுக்கு காசு நேரடியாக வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கும்பல் எங்கெங்கே ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சிபிசிஐடி போலீஸ் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தி ஏழு இடங்களில் சர்ச் பண்ணி முப்பது பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
இந்த முப்பது பேரில் முக்கியமான நபர்னு சொல்லப்படுறது சுவாமிநாதன். இந்த சுவாமிநாதன் மதுரையை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் அந்த சுவாமிநாதன் ஒரு ட்ரஸ்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறதாவும் அந்த ட்ரஸ்ட் மூலமாக தான் இந்த இரிடியம் கும்பல் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் தமிழ்நாடு போலீஸ் ஒரு ரெண்டு நாள் நடத்தின ரெய்ட்லேயே அப்படியே அலேக்க மொத்தமாக தூக்கிட்டாங்க. இப்போ முப்பது பேரையும் போலீஸ் விசாரணையில் இனிஷியலாக எந்த தகவலும் இப்போ வெளியாகலை. ஆனால் இவங்க பாதிக்கப்பட்டவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டோட அடிப்படையில் மொத்த மோசடி ஆயிரம் கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லி தகவல் தெரிய வந்திருக்கு. சரி, இப்போ முப்பது பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த முப்பது பேர் செகண்ட் டயரில் உள்ள அந்த விங்கு, இப்போ ஒரு ஆறு கும்பல் வந்து முப்பது பேராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கீழே ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்கோம்ல, அவங்க யார் அப்படிங்கிறதையும் போலீஸ் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த இரிடியம் சம்மந்தமாக யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா, அதாவது ஒரு லட்ச ரூபா கொடுங்க, ஒரு கோடி ரூபா உங்களுக்கு உடனே கிடைக்கும், இது வந்து கவர்மெண்ட்டோட சீக்ரெட்டு, யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு யாராவது ஒரு டீம் உங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை உடனடியாக போலீஸுக்கு தகவலை தெரியப்படுத்துங்க. அவங்க வந்து உங்களை எப்படியாவது மூளையை குழப்பி இது வந்து யார்கிட்டையுமே இதை பற்றி கம்யூனிகேட் பண்ணக்கூடாது, ரொம்ப சீக்ரெட்டான விஷயம் அப்படின்னு சொன்னாங்கனாலும் மொதல் விஷயம் அவங்க உங்கள் பேராசையை தூண்டுறாங்க. நீங்கள் அந்த ஒரு லட்சம் போட்டால் ஒரு கோடி கிடைக்கும் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக சாத்தியமாங்கிறத மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஈஸியாக கிடைக்கிற பணம் நிச்சயமாக உங்ககிட்ட தங்காது அப்படிங்கிறது ஒரு சாதாரண மனுஷனுக்கும் ஈஸியாக புரியிற ஒரு விஷயம். ஆனால் யாரோ ஒருத்தர் வந்து சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு எப்படி ஒரு கோடி ரூபா கொடுப்பாங்க? கொஞ்சம் சிந்திச்சிங்கனாலே இது ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். இந்த கேங் அடுத்த கட்டமாக தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, தென்னிந்திய மாநிலங்களை அவங்க முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு டெல்லி, ஹரியானா இந்த மாதிரியான இடங்கள்லையும் அவங்க வந்து தங்களோட மோசடி வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறையும், இப்போ சதுரங்க வேட்டை படம் வந்தே பல வருஷம் ஆகுது, அப்படி இருந்தாலும் இன்னமும் அந்த பேராசை மக்கள்கிட்ட குறையல அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஒன்றுமே செய்யாமல் ஈஸியாக எப்படி பணக்காரன் ஆகிறது அப்படிங்கிற அந்த பேராசை தான் இந்த மோசடிக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான ஒரு அம்சமாக கருதப்படுது. இப்போ இந்த சிக்கியிருக்க கும்பல் அடுத்த கட்டமாக அவங்க எங்கெங்கெல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க, அந்த பணத்தை எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ் ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில் ஏதாவது முக்கியமான அப்டேட்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம். நான் ராஜா.